சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு அழகான வீடு ஒன்று சார். சார் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சார். சார் வீடு பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது சார். சார் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்பக்கமும் பின்பக்கமும் ரெண்டு பக்கம் தெருவு சார் நம்மளுக்கு. சார் சைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பெரிய வீடு தான் சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசியில் அமைஞ்சிருக்கு சார். வந்தவாசி டு சேத்பட்டு செல்லும் சாலையில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு சார். நம்மளுக்கு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது பின்னாடி பக்கம் தெரு சார். இது இது பின்னாடி தெரு, ஃபஸ்ட்டு காட்டுறது முன்னாடி தெரு சார். உள்ளே போகிறோம் பாருங்கள். ஃபுல்லாகவே இபி கனெக்ஷன் எல்லாமே பக்காவாக, போர் கீர் எல்லாமே பக்காவாக இருக்குது சார். வாஸ்து கீஸ்தெல்லாம் பார்த்து நல்லா கட்டி வச்சுருக்காங்க சார். இது hall sir. Hall, bedroom, kitchen, பூஜை ரூம் சார். பின்னாடி கார் பார்க்கிங் மாரி இடம் சார். இது ஹாலு. இது இது டோர் பக்கத்தில் இருக்கிறது பெட்ரூமு சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவுட் ரேட்டாக நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். விலை வந்து மொத்தமாக ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டும் ஆயிரத் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, வந்து பேசி நெகோஷியபிள் பண்ணுறேன் சார். சார் பின்னாடி பாருங்கள், பாத்ரூம் இருக்குது, பின்னாடி கார் பார்க்கிங் இருக்குது. போரு பாருங்கள் சார், போரு தண்ணி அதில் விட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி டேங்க் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு போர் இருக்குது சார். பின்னாடி தெருவு கட்டியிருக்கல, அந்த தெருவு சார் இது. சார் விலை வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பேசிட்டு ஏதோ ஒன்று ரெண்டு கம்மி பண்ணி தாராளமாக முடிக்கலாம் சார். சார் வந்தவாசி பஜாரில் பக்கத்துலேயே இருக்குது, பஜார் பக்கத்துலேயே இருக்குது நம்மளுக்கு சைட்டு. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் சார்.